ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா.
ஐயா, இங்க வந்து மனிதன் தான் ரொம்ப இருக்கிற அறிவுல உயர்ந்தது, அதெல்லாம் விஷயம்லாம் சொல்றோம்.
கட்டாயம். ஆமா, இதான் சொல்றாங்க.
அப்படி இருந்தும் ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா, இப்போ ஜீவராசிகள் எல்லாமே ஒரு விஷயத்துல ப்ரொடெக்ஷன் அது அப்படின்னு ஒரு விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கு.
ம், சரி.
மனுஷனும் அந்த லைஃப்குள்ள தான் போயிட்டே இருக்கும்.
ஆமா, கட்டாயம்.
கடினமான ஒரு சூழலுக்குள்ள இருந்தாலும் சரி, திரும்பவும் அந்த விஷயத்துக்குள்ள போனாலும் சரி, ஏன் நான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே போகணும்? கட்டாயமா அவசியமா?
இது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே ஒரே விஷயம் பாருங்களேன். இப்போ நம்ம எல்லாரும் இந்த பூமியை பொறுத்த வரையும் தெரியும், மனிதன் தான் ஆக சிறந்த பிறப்பாக இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மூலம் மனிதன் இருக்கிறான். இப்போ சும்மா சொன்னால் இந்த பூமியில லீடர்னா மனிதனை சொல்லுவாங்க.
ஆமா.
மனிதன் தான் ஆக சிறந்தது, மனிதனுக்கு ஆறு அறிவு, இது வரைக்கும் எல்லா நேரம் அதான் சொன்னாங்க.
ம். ஆமா.
இதை தான் நீங்கள் எல்லாரும் சொல்லி இப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயம் சிந்திச்சீங்கன்னா பாருங்களேன், நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம். இப்போ சுமார் இப்போ நம்ம ஒரு இப்போ ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு ஆகுதுன்னா, நம்ம சின்னதில் இருக்கும்போது என்ன இருந்தோ அது இன்னைக்கு இன்னைக்கு இங்கே இல்லை.
கண்டிப்பா இல்ல.
நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அந்த சூழலோ அந்த கிளைமேட்டோ அதுக்கான நம்ம உணவுப் பொருளோ எல்லாமே மாறுது. இது எல்லாமே மாறினா கூட நம்ம ஒன்றை மட்டும் மாற்றிக்க மாட்டோம். நான் ப்ரொடக்ஷன் பண்ணுன்றதை நிறுத்த மாட்டோம்.
ஆமா, அது தொடர்ந்து அந்த சுழற்சி.
நான் ஜென்ரேஷன் பீப்புள் நான் வளர்த்துன்னு தான் பண்ணுறோம். இதை எது பண்ணுது? ஜீவராசி பண்ணுது, எல்லாமே பண்ணுது.
ம்.
அது கூட சேர்ந்து நீயும் பண்ற. ஆனா இது எல்லாமே இப்போ நீங்க ஜீவராசிக்கு ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவுன்னு சொல்றீங்க.
ஆமா.
தாவரத்துக்கு ஒரு அறிவுன்னு சொல்லிட்டீங்க. இப்படிலாம் சொன்னது இந்த செயலை செய்யலாம். ஏன்னா அதுக்கு அறிவு இல்லை, அதனால செய்யுது.
அதுக்கான ஆமா, கண்டிப்பா.
ஓகே, இப்படிதான் உங்களோட கண்டென்ட். ஆனா அறிவு உள்ள ஒரு பர்சன் இதே செய்றீங்களே, என்ன காரணம்? அறிவு இருக்குன்னு சொல்றீங்க, நீங்களும் என்ன பண்றீங்க?
ஆமா.
இவ்வளோ கஷ்டமா வாழ்றீங்க. இன்னைக்கு சும்மா வச்சுக்கிறீங்க. பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி காசு குத்து, ஒரு இருபது வருஷம் முன்னாடி காசு குத்து தண்ணி குடிப்போம் சொன்னா எல்லாரும் நம்ம சிரிச்சிருப்போம். யாருன்னா போய் தண்ணிக்கு போய் காசு குத்து குடிப்பாங்களா?
கண்டிப்பா. ஆமா.
இதெல்லாம் நீ நடக்கிற மாதிரி தான் நம்ம சொன்னோம், சொல்லிருப்போமா?
ஆமா.
இன்னைக்கு அதே தண்ணியை நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, காசு குத்தா தண்ணி குடிக்கணும்னு சொல்றோம்.
அதுக்கு ஆமா.
ஆமா, நம்ம இப்ப சொல்றோம் இப்ப அப்படிதான். நம்ம காசு குத்து குடி தப்புன்னு சொல்ல, சரியில்லைன்னு கூட சொல்ல, காசு குத்தாம தண்ணி வாங்கி குடிக்கணும், அதான்ப்பா நல்ல தண்ணி வர சொல்றோம்.
<laughs> ஆமா.
எப்படி இருந்து எங்க மாறிக்கிறோம் பாருங்க. இதுக்கு பேர் அறிவா?
கண்டிப்பா.
இதுக்கு பேர் ஒரு அனுபவமா? இதை நம்ம சொல்றோமேன்ற கொஞ்சம் கூட சிந்தனை நம்ம கிட்ட இல்லை. கேட்டா நம்ம என்ன சொல்றோம், இது சூழலுங்க, வேற என்னங்க பண்ண முடியும், சூழல் கேட்டாங்க. தப்பே கிடையாது. இப்ப அந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியுது. நீங்க திருப்பி நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க, ஒரு ப்ரொடக்ஷன் பண்றோம் நம்ம எல்லாரும்.
அதே விஷயத்துக்குள்ளதான் திரும்ப திரும்ப போறோம்.
ஆமா, நீங்க திருப்பி நீங்க என்ன பண்றீங்க, கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், இந்த வாழ்க்கையை வாழணும், குழந்தை கல்யாணம் பண்ணணும், குழந்தை நீங்க நினைச்சு நினைச்சு நீங்க பண்றீங்க. இதுக்குள்ள இந்த துன்பத்தை அனுபவிக்கிறது யார்? நீங்க தான்.
ஆமா.
இப்ப சுத்தமான தண்ணி இல்லாத தண்ணியை விற்கிறது நீங்க தான், அந்த தண்ணியை குடிக்கிறது நீங்க தான், நோய் வர்றது உங்களுக்கு தான், நீங்க தான் குழந்தைய பெற்றுக்கிறீங்க.
ஆமா.
இதுல என்ன ஒரு அறிவு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்க ஆனா கேட்டா அறிவானவன் மனிதன் சொல்றீங்க, எனக்கு சிரிப்பு தான் வருது.
உண்மை, உண்மைங்கய்யா.
அறிவு இருக்கிறவங்க செய்யற செயல் இல்லை இது. ஏன்னா சிந்திக்கணும். இப்ப நான் பிறந்துட்டேன், நீங்க என்ன கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். நான் கல்யாணம் பண்ணா எனக்கு என்ன நடக்கும்? என்னோட இன்னொரு பொண்ணு வரும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு எல்லாமே தேவை, எனக்கு என்ன தேவை, எனக்கு ஒண்ணு வீடு தேவை, இவ்வளவும் தேவை தேவைன்னு ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு தேவை உருவாக்குது, ஒண்ணு ரெண்டு உருவாக்குது, அது ரெண்டு ரெண்டு உருவாக்குது.
ஆமா.
இதே போல உருவாக்கி உருவாக்கி போயினே இருக்கிறோமே. இப்ப நம்ம எல்லாரும் குடிக்க தண்ணி கிடைக்குமா? இல்ல சுவாசிக்க காத்து கிடைக்குமா? சாப்பிட உணவு கிடைக்குமா? இவ்வளவு துன்பம் இருக்குது, இவங்க ஊர்பட்ட நோய் வருது, எந்த நோய் என்ன நோயினே தெரியல, பேரு தெரியல, ஊர்பட்ட நோய் வருது. இவ்வளவும் வந்து நம்மளால அதை சர்வே பண்ண முடியுமா?
கடினமான சூழல்ல வந்து போயிட்டு இருக்கு.
இவ்வளவு கடினமும் யாருக்கு வருது? மனிதனுக்கு தான் வருது. இவ்வளவு சூழ்நிலை யார் செய்யறா? இந்த கடினத்தை உருவாக்குறது மனிதன் தான் பண்றான்.
மனிதனும் செய்யறான்.
ஏன்னா அவனை சர்வே பண்ணணும், அவனுக்கு வேற வழி இல்லை. அதுக்கோசம் அவன் கெமிக்கலை உருவாக்குறான், கெமிக்கலை போட்டு காய்கறி உருவாக்குறான், தண்ணியை எடுத்து கொடுக்குறான், எதுல தண்ணியை சுத்தலைன்றான், எதுல செத்து எல்லாமே சொல்றீங்க. இது காரணம் என்ன? அதிகமான பீப்புள் அதிகமாயாச்சு, அதனால அவனால ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு நீ கெமிக்கல் போடாம காய்கறி உருவாக்கலாம், எல்லாரும் காய்கறி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா. ஆமா.
உண்மைதானே? இப்ப இந்த மாதிரி சூழல் உருவானா அவன் என்ன பண்ணுவாங்க? அப்போ அந்த செயலை செய்யறதும் அவன் தான், அந்த செயலை செஞ்சு அந்த நோயை வர வச்சுக்கிறதும் அவன் தான், அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் அவன் தான், அந்த நோய்க்கு காசை வாங்குறதும் அவன் தான்.
அதுக்கு சொல்யூஷன்.
நோய்க்கு குணப்படுத்துறன்னு ஒருத்தன் காசை வாங்குறான், அவன் அந்த நோயை குண போய் சந்தோஷப்படுறான்.
ஆமா.
அந்த நோயை வர வைக்கிறதுக்கான சூழலை உருவாக்குறது மனிதன் தான். இப்ப பாருங்களேன், சுத்தி சுத்தி மொத்தமா நீங்க தான் இருக்கிறீங்க. இதுல என்ன கொஞ்சம் என்ன குறைக்கணும்? இதுல ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம ப்ரொடக்ஷன் பண்றதை குறைச்சாதான் இங்க எல்லாமே மாறுன்றது தெளிவான அறிவு தானே.
கண்டிப்பா.
இதுக்கு ஒரு அறிவுலாம் பெருசாலாம் தேவையில்லை, உண்மைதானே?
நிச்சயமாங்கய்யா.
இப்ப நான் இருக்கிறேன், இப்ப நான் மட்டும் இருக்கிறேன், என்ன சர்வே பண்ணீங்கன்னா என்னால சுமார் பேசி ஒரு மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சமைச்சு நான் சர்வே பண்ணிக்கலாம்.
ஆமா. ஆமா.
நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னா முப்பதாயிரம் தேவை, ரெண்டு குழந்தை பார்த்தா நாற்பதாயிரம் தேவை.
ஆமா. ஆமா.
இப்ப நாற்பதாயிரத்துக்கு நான் வேலைக்கு ஓடணும், அந்த நாற்பதாயிரத்துக்கு வேலைக்கு ஓடணும். ரெண்டாவது நாலு பேர் எப்படி வாழணும், அதே போல நான் வாழணும், எனக்கு ஒரு ஆசை வரும், எனக்கு ஒன்று வீடு வேணும், எனக்கு ஒன்று உணவு வேணும், எனக்கு ஒன்று தண்ணி வேணும், எல்லாமே வேணும். இது எல்லாமே இங்க இல்லைன்றது இப்போ ஒரு குற்றம், ரொம்ப கடினமா இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே?
கண்டிப்பா. ஆமா, உண்மைதாங்கய்யா.
இது நம்ம எல்லாரும் முட்டி போய் தான் வாழ்ந்துருக்கிறோம். இருக்கப்பட்டா நம்ம மேலே ஏறி போறோம்.
இருக்கிற சிரமத்துலதான் இருக்குமே.
ஆமா, சிரமத்தான் வாழ்றோம். இப்ப தண்ணி இல்லாத வாழ்ந்துருக்கிறோம், காத்து இல்லாத ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு சூழல் போயின்னு இருக்குது, வேலை இல்லாத சரியா சூழல் போயின்னு இருக்குது, நோயை குணப்படுத்த முடியாதுன்றது பெரிய நோயெல்லாம் வந்து இங்க போயிட்டு இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலையும் கூட்டம் அதிகமா இருக்குது, இங்க எல்லாமே அதிகமா இருக்குது, இங்க எல்லாமே துன்பமாக தெரியுது. தெரிஞ்சும் நான் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்று நான் அதை வச்சுட்டு நான் அதை வேடிக்கை பார்ப்பேன்றது எந்த விதத்துல நியாயமோ, எந்த வித அறிவா இதுக்கு பேரு?
நிச்சயமாங்க இல்லையா?
எனக்கு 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 புரியவே இல்லை. எனக்கு நம்ம என்ன பண்றோம் இங்க? இது என்னன்னா, இப்ப எனக்குள்ள அந்த கருணையான செயலை செய்யும் போது எனக்கு ஏற்பட்ட அறிவு என்னன்னா, இங்க நம்ம எல்லாருமே இது எல்லாருக்கும் தெரியும். நான் இப்ப இதை எக்ஸ்பிளைன் பண்றேன், ஏன்னா இப்ப நான் எல்லாமே நானா இருக்கிறேன். இப்ப நீ உனக்கு வலிச்சாலும் வலிதான், உன் குழந்தைக்கு வலிச்சாலும் வலிதான், உண்மைதானே?
நிச்சயமா.
இப்ப உனக்கு தண்ணி இல்லாலும் கஷ்டம் தான், எனக்கு தண்ணி இல்லாலும் கஷ்டம் தான், என் குழந்தைக்கு தண்ணி இல்லாலும் அது கஷ்டம் தான்.
ஆமா.
இப்ப நீ ஒரு இப்ப உனக்கே தண்ணி இல்லைன்னு தெரியுது, நீ அப்போ ஒரு குழந்தைய உருவாக்குறீங்க, அப்ப அந்த குழந்தைக்கு தண்ணி வேணுமே, அந்த குழந்தைக்கு காத்து வேணுமே, அந்த குழந்தைக்கு உணவு வேணும். இது ஏன் உங்க யாருக்கும் அறிவுல புரியல? உன் உன் குழந்தை தானே வேற, அத்த வீட்டு குழந்தை தானே.
நாலு பேரை பார்த்து அந்த விஷயம் மாதிரியே ஓடுறோம்.
ஆமா, நீங்க நாலு பேருக்கோசம் செய்யறோம்னு நினைக்கிறீங்களே தவிர்த்து சரியா செய்யணும்னு நீங்க யாருக்கும் தோணல.
கண்டிப்பா.
சரியான விஷயத்த நான் பண்ணணும், எனக்கு துன்பமெல்லாம் நான் வாழணும், என்ன சார்ந்த துன்பம் இல்லாம வாழணும்னு நினைக்க மாட்டீங்க.
என் அம்மா அப்பா எப்படி இருந்தாங்க, என்னை சுத்தி எப்படி இருக்காங்க,
ஆமா, நீங்க ஒரே விஷயம் எங்க அம்மா அப்பா சொல்றாங்க, எங்க அக்கம் பக்கம் சொல்றாங்க, என் சொசைட்டி சொல்லு, இதெல்லாம் சொல்லும். ஆனா நீ துன்பத்தை ஒரு வலியை சொசைட்டி வாங்கிக்குமா?
வாங்காது.
வாங்கிக்காது. உன் துன்பத்தை உன் சொந்த பந்தம் வாங்கிக்குமா? வாங்கிக்காது.
இல்ல.
எல்லாத்தையும் நீங்க தான் அனுபவிக்கணும். இப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் செய்றீங்க?
நிச்சயமா.
ஒரு சிறிய சுகத்துக்கோசமா. அந்த சுகன்றது சிறியது, ஆனா உங்களுக்கு வர துன்பம்ன்றது வலின்றது மிகப்பெரியது. உங்க எல்லாருக்கும் தெரியும்.
மிகப்பெரிய.
அது எத்தனை வருஷம் வரும்னு உங்க யாருக்கும் தெரியாது.
ஆமா.
அப்ப நம்ம இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாது? யார் யோசனை பண்ணணும்? அறிவா இருக்கிறோம், நான் மனிதனா இருக்கிறேன், என்கிட்ட ஆறு அறிவு சொல்றவன் நீங்க எல்லாரும் தயவு செய்து சிந்திங்க.
ஆறு அறிவு இருக்கு. நான் தான் யோசிக்கணும்.
இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணாலும் கொஞ்சம் பாருங்க. உண்மைதானே? இப்ப நம்ம எல்லாரும் எதுக்கு தெரியுமா வந்திருக்கிறோம்?
ஆமா, உண்மைதாங்கய்யா.
இந்த பூமியில பிறந்தது நம்ம பிறந்து இன்னொரு ப்ரொடக்ஷன் பண்ணி குழந்தைய உருவாக்குறதுக்கு இல்லை. நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கிறதுக்கோசம். அந்த அன்பு வளரும் போது நம்ம கிட்ட அறிவு வரும். அறிவு வரும்போது இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் மாற்றம் பண்ணணும். இந்த நிகழ்வு நடக்கிறது சரியில்லை, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்றது உருவானதான் இந்த தேகமே. இயற்கையே தன்னைத்தானே இந்த தேகத்தை எடுத்துட்டு இருக்குது. ஆனா சொல்யூஷன் சொல்றதுக்கு பதிலா நான் வந்து என்ன மாதிரி ஒண்ணு உருவாக்கி உருவாக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறேன் தவிர்த்து இது சொல்யூஷன் சொல்ற மாதிரி இல்லை.
சொல்யூஷன் சொல்ல மாட்டோம்.
ஏன்னா சொல்யூஷன் சொல்லணும்னா உங்கள்கிட்ட ஒரு ஃப்ரீ வேணும், உங்கள்கிட்ட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வேணும், உனக்கு எல்லாமே இருக்கிற அளவுக்கு ஒரு சூழல் இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியும், நீ அந்த அறிவுக்குள்ள போக முடியும், ஒரு அனுபவத்தை பெற முடியும், எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
நீங்களே உங்களை சுத்தி ஒரு வலையை பின்னிங்கன்னு உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு பெண்ணு, ஒரு மனைவி, ஒரு குழந்தைய பெற்று உங்களுக்குள்ள டைட்டான சொல்லுவாங்க. நீங்க எப்படி சொல்யூஷன் சொல்லுவீங்க? நீங்க எப்படி சொல்யூஷனுக்குள்ள போக முடியும்? நீங்க எப்படி இந்த இடத்த மாற்றம் பண்ண முடியும்?
ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும்.
ஆமா, எல்லாருக்கிட்ட எல்லாத்தோட வழி எப்படி உங்களால நம்மளால பார்க்க முடியும்? ஏன்னா எல்லாரோட வழின்றது நம்ம வழி தான். ஏன் நம்மளுக்கு வலிக்குது, நம்ம வழி நம்ம விட்டு போகணும். உன் வழி உன்னை விட்டு நீ போகணும்னு ஆசைப்பட்டா உனக்கு சுகுச்சமான சூழல் இருக்கணும், ஒரு சரியான கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கணும். அப்பதான் அதை பண்ணிக்க முடியும். அதை பண்ணிக்கணும்னா நீங்க சற்றே எல்லாரும் சிந்திக்கணும், நம்ம என்ன பண்றோம் இங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கையை நம்ம என்னவா சர்வே பண்ணிருக்கிறோம். நம்ம எல்லாரும் மாதிரி வாழணும்னு போகணும்னு ஆசைப்படுறோமே தவிர்த்து சரியா வாழணும்னு, வழி இல்லாம வாழணும், துன்பம் இல்லாம வாழணும், இது ஒரு சொல்யூஷன் சொல்லணும் உங்க எல்லாருக்குள்ள எண்ணமே தோணலை. ஆனா இந்த எண்ணம் மனித ஆன்மாக்கு தோணி ஆகும். ஏன்னா இதுக்கப்புறம் நாள் இல்லை, ஏன்னா இதுக்கப்புறம் போக போக கடினம் தான். ஒரு மனிதன் ஒரு மனிதனை பாம்பு போட்டு சாவடிக்கிறோம். கேட்டா இதுக்கு பேர் போருன்றோம், இதுக்கு பேர் போட்டின்றோம். இந்த போட்டி எதுக்கு மனிதனுக்குள்ள வரணும்?
ரொம்ப கடினமான சூழ்நிலைங்க.
ஒரே காரணம் என்ன? அளவுக்கு மீறி மனிதன் தன்மை கூடினே போகுது.
ஆமா.
அவனோட இடம் பத்தல, அவரு இன்னொரு இடம் தேவைன்னு ஆசைப்படுறான். அவனோட பொருளாதாரம் பத்தல, இன்னொருத்தர் பொருளாதாரம் ஏற்றணும்னு ஆசைப்படுறான். இது காரணம் என்ன? மனிதன் ஒரு பீப்புள் அதிகமாகறதுனால வர நிகழ்வு தானே தவிர்த்து வேற எந்த காரணம் கிடையாது.
நிச்சயமா.
இப்ப இங்க யாரை பார்த்து யார், ஒரு மனிதனை பார்த்து ஒரு மனிதன் பயப்படுறான், ஒரு நாடை பார்த்து ஒரு நாடு பயப்படுது. ஏன் அது பயப்படுது? எல்லாரும் மனுஷன் தானே, மனுஷனுக்கு அறிவுன்னு சொல்லிட்டீங்களே. ஆனா உங்க எல்லாருக்கிட்ட இல்லாத ஒரே ஒரு பொருள்னா அன்புன்ற ஒரு விஷயம் இல்லை.
அது இருந்தா இந்த
ஆமா, அந்த அன்புன்ற ஒரு விஷயம் உங்க எல்லாருக்குள்ளே இருந்தா அந்த ஒருமை வந்துச்சுன்னா உனக்குன்னு ஒரு விஷயத்தை உருவாக்கவே மாட்டேன். எப்ப நானே இருக்கிற இருக்கிறேங்க, இது இருக்கிறது எல்லாமே நானா தான் இருக்குது. நான் ஒரு புதுசாக உருவாக்கி நான் அதுக்குன்னு ஒரு விஷயத்தை, அதுக்குன்னு ஒரு தண்ணியோ, அதுக்குன்னு காத்தோ, அதுக்குன்னு நான் உணவையோ, அதுக்குன்னு ஒரு வீடையோ நான் உருவாக்க மாட்டேன். இந்த உருவாக்கம் என்ன பண்ணுது? முன்ன இந்த வாழ்க்கையை ரொம்ப கடினமாக்கு. இந்த வாழ்க்கை எவ்வளவு கடினமாக்கிச்சுன்னா இப்ப நம்ம எவ்வளவு துன்பத்துக்குள்ள போறோம். ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலையும் பெட் இல்லைன்றான்.
ஆமாங்கய்யா.
இப்ப பெட் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சூழல் யார் உருவாக்குறா? நீங்க தான் உருவாக்குறீங்க. அது பெட் இல்லைன்னு சொல்றதும் மனிதன் தான், அந்த பெட்டில் பத்துனுக்கிறதும் மனிதன் தான், அந்த சூழலை உருவாக்குறதும் மனிதன் தான்.
மனிதன் தான்.
இப்ப இங்க யாரு அறிவா இருக்குன்னு அர்த்தம். பார்த்து தயவுசெய்து புரிஞ்சு. இங்க ஜீவராசி எல்லாமே நமக்கோசம் பாடுபடுது, நம்ம நம்மளுக்கோசம் கூட பாடுபடுது நம்மளுக்கு தெரியல.
உண்மை. கண்டிப்பா. நானே எனக்கு உதவி செய்ய தெரியல.
இதுதான் பெரிய இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஒரு அறிவில்லாத தருணன்ற மாதிரி இருந்து இதா இருக்குது. என்ன பொறுத்த ஜீவராசி ஒரு காத்து, நிலம், நீர், ஜடப்பொருள் எல்லாமே நம்மளுக்கோசம் பயன்படுது, நம்ம நம்மளுக்கோசம் பயன்படுத்திக்க மாட்டோம். இது எவ்வளவு ஒரு ஒரு ஆஹ் நானே எனக்கு உதவியா இருக்க மாட்டேன்.
நானே எனக்கு உதவியா இருக்க மாட்டேன்.
அப்படி இல்லாத இருக்கனா நான் எதுக்குடா இருக்கணும்? என்னடா காரணம்? அப்ப நான் அறிவுன்னு சொல்றேன், நான் அறிவுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அறிவு இருக்கு ஆறு அறிவுன்னு சொல்றேன், சொல்லிட்டு இந்த செயலை செய்யறேன். நமக்கு அறிவுக்கு தான் இல்லையா? தயவு செய்து எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும்.
உண்மை, உண்மைங்கய்யா.
காரணம் என்ன? நம்ம கிட்ட கருணை இல்லாதனாலையும் அன்பு இல்லாதனாலையும் தான் இவ்வளவு கடினம் நடக்குது.
தனக்கு தானே உதவ முடியல.
ஆமா, ஒரு தனக்கு தானே கூட உதைக்க முடியல. அப்ப பாத்துங்க, அப்ப நம்ம எவ்வளவு கடினமா வாழணும்.
ஆமா.
அப்ப இந்த கடினமான வாழ்க்கை போனா தயவு செய்து எல்லாரும் சிந்திங்க. இந்த வீடியோ பார்க்கலாம் கொஞ்சம் சத்து யோசிங்க. யோசிச்சு இதுல எந்த விஷயத்தை எடுத்து கையாள முடியுமோ தயவு செய்து கையாளினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இங்க எல்லாருக்குள்ளேயும் வலி இருக்குது. இங்க வலின்றது நமக்கு வந்தாலும் வலிதான், பிறருக்கு வந்தாலும் வலின்றது தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்ற அறிவு நம்மளுக்குள்ள வரும். வந்துச்சுன்னா நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம், இங்க பெரிய சந்தோஷமா வச்சுக்கலாம். ஆனா அப்போ அது ஒண்ணுதான் இங்க பெரிய தீர்வா இருக்கும். நம்ம யாருன்ற ஒரு புரிதல் வந்து நம்மளும் அனைத்துமாக உணர்ந்து இங்க எல்லாத்துக்கும் வழியை நோக்கி எல்லாரும் நித்தியமான பேருமத்துக்குள்ள போக முடியும். அதுக்கு நம்ம நம்ம மனிதனா இருக்கிற நம்ம இதுக்கு வழிவகுத்தா மட்டும்தான் பெரிய மாற்றமே கட்டாயம் வரும்.
ஐயா அற்புதங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.